ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று 2024ஆம் ஆண்டின் முதல் மங்களவார செவ்வாய் பிரதோஷம். இதுவரை தீராத மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், கடன், வறுமை தீர்ந்து பணம் பெருகும். உலகாலும் சிவனுக்கு இந்த ஒரு பூவை வாங்கி கொடுங்கள். சிவபக்தர்கள் இந்த நாளை தவற விடாதீங்க. இன்றைய தினம் ஜனவரி 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாள். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அந்த வரிசையில செவ்வாய்க்கிழமை அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானால தான் நம்முடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துட்டு வருது. இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை பௌம பிரதோஷம், மங்களவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, வருமானம் அதிகரிக்க, நல்ல வேலை கிடைக்க, நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்க இந்த செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய ருண விமோச்சன பிரதோஷ நாளில சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்வது, எந்த பொருளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தா பண பிரச்சனையிலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் நம்மளால வெளிவர முடியும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பார்த்தா ரெண்டு பிரதோஷம் வரும். ஒன்னு வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்னு தேய்பிறை பிரதோஷம். பொதுவாகவே இந்த தேய்பிறை பிரதோஷத்தன்னைக்கு நாம நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட நாம வேண்டிக்கலாம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு மிகச் சிறப்பான பலன்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன். ஒருத்தர் தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இன்றைய தினம் பாத்தீங்கன்னா நீங்க பிரதோஷ வேளையில சிவபெருமானையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாவே வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ விரதம் கடைபிடிக்கிறவங்க எப்பயும் போல நீங்க உங்களுடைய பிரதோஷ விரதத்தை கடைபிடிச்சுக்கலாம். காலை வேளையில குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி விரதத்தை நீங்க தொடங்கலாம். சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க சாதாரணமாக மந்திரத்தை சொல்லி இந்த நாளை நீங்க தொடங்கிக்கலாம். வழக்கம் போல நீங்க சாப்பிட்டுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. பொதுவா பிரதோஷ வழிபாடு அப்படின்னாலே மாலை நேரம் தான் சிறப்பு. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி இந்த நேரத்தை தான் நாம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த பிரதோஷ நாளைக்கு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல எல்லா சிவன் கோயில்லையுமே சிவனுக்கும் சரி நந்திக்கும் சரி சிறப்பான அபிஷேகங்கள் ஆராதனைகள் வந்துட்டு நடைபெறும். அந்த பூஜையில நாம கலந்துக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க தவறாம இன்றைய தினம் நீங்க இந்த பூஜையில கலந்துக்கிறீங்க. முதல்ல பாத்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு தான் பூஜைகள் நடைபெறும். இப்ப நல்ல வேலை கிடைக்கணும், உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் சுமையிலிருந்து எப்படியாவது வெளி வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிவபெருமான மனதார வந்து நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. நிச்சயமா அது வந்து நடக்கும். அதே போல சிவபெருமானுக்கு உங்க கையால ஒரே ஒரு இளநீரை இன்றைய தினம் வாங்கி அபிஷேகத்துக்கு வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு பிடித்த மனசுக்கு பிடித்த நல்ல வேலை, அது அரசு வேலையா இருந்தாலும் சரி, பிரைவேட் ஜாப்பா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடித்த அந்த வேலை சீக்கிரமே வந்து அந்த சிவபெருமானுடைய அருளால் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் செண்பக பூவை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்பது அப்படின்றது மிக மிக சிறப்பு. ஏன்னா இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அதனால நம்ம சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் வந்து கொடுப்பது மிகவும் வந்து சிறப்பு. செண்பகப்பூ அப்படின்றது மிகவுமே வாசம் மிக்க பூ. இந்த பூவை வந்து வாங்கி கொடுக்கிறப்போ நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 செண்பகப்பூ, 7 செண்பகப்பூ அல்லது 11 செண்பகப்பூ, அதுக்கு மேல நீங்க வாங்கி கொடுத்தாலும் வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒற்றைப்படை எண்ணிக்கையில அந்த பூவை வந்து வாங்கி அதை வந்து ஒரு நூலுல நீங்க வந்து ஒரு மாலையா கட்டி, உங்க கையால மாலையா கட்டி அதை கொண்டு போய் சிவபெருமானுக்கு வந்து கொடுத்து பாருங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில செண்பக பூவை சிவபெருமானுக்கு கொடுப்பது அப்படின்றது நமக்கு பல விதமான பலன்களை வந்து கொடுக்கும். இதே போல முடியும் அப்படின்றவங்க வந்து தொடர்ந்து 11 வாரம் செவ்வாய்க்கிழமை என்னைக்கு, அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மங்களவார பிரதோஷம் அதோடு வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் வந்து நீங்க ஆரம்பித்து தொடர்ந்து 11 வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செண்பகப்பூ மாலையை வந்து நீங்க கட்டி கொண்டு போய் சிவபெருமானுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பண கஷ்டமே வராது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அட்டை மாதிரி ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து காணாமல் போயிடும். தீராத கடன் பிரச்சனை எல்லாம் வந்து தீர்ந்துடும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டு முறை. சிவபெருமானுக்கு இந்த செண்பகப்பூ அப்படின்னா அவ்வளவு பிடிக்கும். இந்த செண்பகப்பூ உங்களுக்கு எளிதாக கிடைக்காது அப்படின்ற பட்சத்துல ஏற்கனவே பூக்கடைக்காரங்க கிட்ட வந்து சொல்லி வச்சுட்டு நீங்க இந்த பூவை வந்து வாங்கி கொண்டு போய் மாலையா வந்து கட்டி கொடுத்துக்கலாம். செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து வந்து செஞ்சு பாருங்க. பண கஷ்டம் தீர்றதுக்கு எவ்வளவோ நாம கஷ்டப்படுறோம், எவ்வளவோ வந்து பல விதமான பிரச்சனைகளை வந்து பண கஷ்டத்தால வந்து சந்திச்சுட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு எளிய வழிபாட்டு முறையை கடைபிடிச்சு பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னாவே நாம கோவில்ல போய் செஞ்சாதான் அதற்கு நல்ல பலன்கள் வந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு சூழ்நிலையினால கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்துல நீங்க வீட்டிலிருந்தும் இந்த பிரதோஷ வழிபாட்டை வந்து நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஒரு சிலர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, சிவலிங்கம் வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த பிரதோஷ நேரத்துல சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செய்யுது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 16 பொருட்களால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது அப்படின்றது மிக மிக சிறப்பு. ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்களால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன். நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு 5 பொருளால மட்டும் கூட நீங்க அபிஷேகம் பண்ணிக்கலாம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இளநீரால அபிஷேகம் வந்து பண்ணுங்க.
செல்வ வளம் வந்து பெருகணும், அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் அபிஷேகம் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி மாவால அபிஷேகம் வந்து பண்ணலாம். குழந்தை பாக்கியத்துக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கவங்க சந்தனத்தால அபிஷேகம் பண்ணினா சந்தான பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தேனால அபிஷேகம், பூக்களால அபிஷேகம் பண்றது, மலர் அபிஷேகம், புஷ்பாஞ்சலி பண்றது இப்படின்னு நம்ம பலவிதமான, அதாவது 16 வகையான பொருட்களால சிவனுக்கு அபிஷேகம் வந்து பண்ணலாம். அது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறதுனால நான் இங்க ஒரு 5 அபிஷேக பொருள்கள் மட்டும் இங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இந்த 5 பொருளால அபிஷேகம் வந்து பண்ணிட்டு ஏதாவது நம்ம வந்து நெய்வேத்தியம், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதம் வந்து நெய்வேத்தியம் படைக்கிறது மிகவுமே வந்து சிறப்பான ஒன்று. இப்போ வீட்டுல வந்து சிவலிங்கம் இல்லை அப்படின்றவங்க வந்து சிவபெருமான் பார்வதியோட படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செண்பகப்பூ மாலை வந்து போட்டு நீங்க மனதார சிவபெருமானுக்கிட்ட நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை வந்து வைக்கலாம். இப்படி நீங்க பிரார்த்தனை வந்து பண்றப்போ ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை மனதுக்குள்ள வந்து ஒரு 108 முறை வந்து உச்சரிச்சுக்கிட்டே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அந்த வேண்டுதல் வந்து வைங்க. நிச்சயம் உங்க பிரச்சனையெல்லாம் வந்து தீர்ந்து நீங்க என்ன வேண்டுதல் வந்து வைத்திருந்தீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ சிவபெருமானுடைய படம் உங்க வீட்டுல கிழக்கு முகமா பார்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வடக்கு முகமாக அமர்ந்து இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்க வந்து சொல்லணும். அபிஷேகம் செய்யறவங்க அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திர வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் வந்து நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கும், கடன் தொல்லை வந்து நீங்கும், வீண் விரயம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த சிவபெருமானுடைய ஒரு வரி மந்திரம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சிங் வங் சிவாய நம, சிங் வங் சிவாய நம, சிங் வங் சிவாய நம. இந்த நாமத்தை வந்து ஒரு 108 முறை நீங்க வந்து உச்சாரணம் பண்ணணும். மனதிற்குள் சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் இந்த மந்திரத்தை நீங்க வந்து தவறு கிடையாது. வாய் விட்டும் நீங்க வந்து உச்சாரணம் வந்து பண்ணிக்கலாம். 108 முறை அப்படின்றது மிகவுமே முக்கியமான ஒண்ணு. 108 முறை கண்டிப்பா வந்து மந்திரத்தை வந்து சொல்லுங்க. அப்பதான் முழு பலன் வந்து அடைய முடியும். ஏன்னா இது ஒரே ஒரு வரி மந்திரம் தான், 108 முறை எல்லாராலையுமே வந்து சொல்ல முடியும். இன்று இரவு 10:30 மணிக்குள்ளாக நீங்க இந்த வழிபாட்டை உங்க வீட்டுல வந்து செஞ்சுக்கலாம். கோவிலுக்கு போறவங்க இந்த பிரதோஷ நேரத்துல போயிட்டு 4:30 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் அந்த பிரதோஷ நேரம், அந்த நேரத்துல போயிட்டு நீங்க சிவபெருமான வழிபாடு வந்து பண்ணிக்கிறீங்க. வீட்டுல பண்றவங்க வந்து இந்த வழிபாடு வந்து முடிச்சதுக்கு அப்புறம் விரதம் இருந்தவங்க அப்படின்னா உங்களுடைய விரதத்தை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். பொதுவா வந்து பிரதோஷ விரதம் கடைபிடிக்கிறவங்க வந்து அன்று இரவு வந்து பாத்தீங்கன்னா பால் பழம் சாப்பிட்டு தான் விரதத்தை வந்து நிறைவு பண்ணுவாங்க. உங்களுடைய நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி விரதம் வந்து கடைபிடித்தீங்களோ அந்த மெத்தட்லயே நீங்க உங்க விரதத்தை வந்து நீங்க வந்து முடிச்சுக்கலாம். மனிதனுடைய அத்தனை பாவங்களையுமே வந்து நீக்கி அவனுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய வழிபாடு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது பிரதோஷ வழிபாடு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். அதுவும் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ருண விமோச்சன பிரதோஷ வழிபாட்டை யாருமே வந்து தவற விடாதீங்க. இங்க சொல்லப்பட்ட இந்த முறைகளை வந்து கடைபிடித்து உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்ந்து சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் வளமோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.